திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் தெரிவித்ததாவது மனிதனுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு விழிப்புணர்வுக்கு அனைத்தும் பயன்படக்கூடியது பன்னெடுங்காலமாக நான்கு வருணத்தை சொல்லி பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது அத்தகைய நிலை உடைக்கப்பட்டு இப்பொழுது அனைவருக்கும் கல்வி கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது அந்த வாய்ப்பை மீண்டும் பறிக்கக்கூடிய நிலையில் மீண்டும் நான்கு வர்ண கொள்கையை அமல்படுத்தக்கூடிய முறையில் ஒன்றிய அரசாங்கம் தேசிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு கல்விக் கொள்கையை கட்டாயமாக திணிப்பதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறது மும்மொழி திட்டத்தை ஏற்றால்தான் தான் தமிழ்நாட்டிற்குரிய நிதி வழங்கப்படும் இல்லை என்றால் நிதி வழங்கப்பட மாட்டாது என மறுக்கப்படுகிறது அதே போல இங்கிருக்கிற ஆளுநர் தேசிய கல்விக் கொள்கைதான் சிறந்தது அதனை ஏற்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார் தெரிவிப்பது மட்டுமல்ல தங்களது மனு தர்மக் அமல்படுத்தக்கூடிய வகையில் ஆளுநர் மாளிகை தவறான முறையில் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது பேராசிரியருடைய கூட்டம் மாணவர்களுடைய கூட்டம் என்று பல கூட்டங்கள் நடத்தப்படுகிறது அந்த அத்தகைய கூட்டங்களில் ஆளுநர் ஆற்றுகிற உரை என்பது மிக மிக அபத்தமானது இப்படிப்பட்ட நிலையில்தான் சென்னை சைதாப்பேட்டை அசோக் நகர் ஆகிய அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு கிருஷ்ணமூர்த்தி என்பவர் ஒரு சொற்பொழி வாட்டுகிறார் அவர் சொற்பொழி வாட்டுவதற்கு யார் அனுமதி கொடுத்தது என்பது தெரியவில்லை யாருடைய அனுமதியும் இல்லாமல் ஒரு சொற்பொழிவாளர் அரசு கல்வி நிலையங்களில் சொற்பொழி ஆற்றுவது என்பது இயலாது முடியாது அவர் உரையாற்றுகிற பொழுது பெண்கள் அழகாக இல்லாமல் இருப்பதற்கு காரணம் முன்னோர்கள் செய்த பாவத்தால் ஏற்பட்ட வினை என்றும் அதேபோல மாற்றுத்திறனாள திறனாளிகளாக பிறப்பதற்கு காரணம் முன்னோர்கள் செய்த பாவ செயல் அதன் காரணமாகத்தான் இப்படி பிறக்கிறார்கள் என்று மிக மோசமான பிற்போக்குத்தனமான கண்மூடித்தனமான கருத்துக்களை எல்லாம் மாணவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறார் குறிப்பாக அசோக் நகர் பள்ளியில் காலை ஒன்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றிருக்கிறது மதியத்திற்கு பிறகு அவர்களுக்கு தேர்வு தேர்வுக்கு படிக்க விடாமல் அனைத்து மாணவிகளையும் தலையில் உட்கார வைத்து ஏறத்தாழ நான்கு மணி நேரம் அந்த அத்தகைய சொற்பொழிவு மிக மோசமான சொற்பொழிவு நடைபெற்றிருக்கிறது அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் முதலமைச்சர் அந்த பிரச்சனை தலையிட்டிருக்கிறார் அதே போல் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமலையும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியெல்லாம் அளித்திருக்கிறார்கள் இத்தகைய உறுதிம நடவடிக்கைகள் எல்லாம் வரவேற்கத்தக்கதான் என்று சொன்னாலும் கூட அரசு பள்ளிகளில் இப்படி பிற்போக்குத்தனமான விஞ்ஞானத்திற்கு புறம்பான மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு தனிப்பட்ட நபர் சொற்பொழிவாற்றுவதற்கு எவ்வாறு அனுமதிக்கப்பட்டார்கள் என்கிற கேள்வி எழுகிறது கடுமையான கண்டனங்களும் எழுந்திருக்கின்றன இது இங்கு மட்டும்தான் நடைபெற்றதா இன்னும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலும் நடைபெ ஏற்கனவே நடைபெற்றிருக்கிறதால தொடர்ந்து நடைபெறுமா என்பன போன்ற கேள்விகள் எல்லாம் இதில் எழுகிறது ஆகவே கல்வியை காப்பாற்றப்பட அரசு உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இத்தகைய மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களுக்கு வழக்கங்களை கல்வி நிலையங்களில் இப்படி சொற்பொழிவு என்கிற பெயரால் ஒரு அவத்தமான சொற்பொழிவை இனியும் அனுமதிக்காமல் இருப்பதற்கு சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி சென்னையிலிருந்து காரைக்குடி வரை கம்பன் ரயில் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது மீட்டர் கேஜ் பாதையை இருந்தவர்கள் சென்று கொண்டிருந்தது பிறகு அகலப்பாதையாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அகலப்பாதை அமைக்கப்பட்டு விட்டது ஆனால் இன்னும் சென்னை காரைக்குடி ரயில் கம்பன் ரயில் இதுவரையில் விடவில்லை அந்த கம்பன் ரயிலை இயக்குவதற்கு நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் தொடர்ந்து இந்த கோரிக்கையை இந்த மாவட்டத்து மக்கள் திருவாரூர் மாவட்டத்து மக்கள் தஞ்சை மாவட்ட மக்கள் சிவகங்கை மாவட்ட மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் சென்னைக்கு செல்வதற்கு குறிப்பாக திருத்திரைப்பூண்டி முத்துப்பேட்டை அறந்தாங்கி பட்டுக்கோட்டை இந்த பகுதி மக்கள் சென்னைக்கு செல்வதற்கு நேரடியாக எந்த ரயில் வசதியும் இல்லை ஆகவே இது நடவடிக்கை எடுத்து ரயிலை இயக்குவதற்கும் அதே போல பேரளம் காரைக்கால் ரயில் ஏற்கனவே சென்று கொண்டிருந்த ரயிலை பிறகு நிறுத்தினார்கள் பிறகு மீண்டும் இயக்கப்படும் என்று சொன்னார்கள் இதுவரையில் இயக்கப்படவில்லை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் விடுதலை போராட்டத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் என்பது மிக முக்கியமான போராட்டம் வடக்கே தேசப்பிரிதா காந்தியவர்கள் தலைமையில் தண்டியில் அந்த போராட்டம் நடைபெற்றது தெற்கே தமிழகத்தில் வேதாரண்யத்தில் ராஜா ராஜாவர்கள் தலைமையிலே வேதாரண்யத்திலே நடைபெற்றது இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை கௌரவிக்கக்கூடிய வகையில் போற்றக்கூடிய வகையில் ஏன்னா விடுதலை போராட்ட வரலாற்றில் அது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமாகும் ஆகவே அதற்கு மதிப்பளித்து கூடிய வகையில் வேதாரண்யத்தில் இருந்து தண்டி வரையில் ஒரு தனி ரயிலை இயக்குவதற்கும் அந்த ரயிலுக்கு உப்பு சத்தியாகிரக போராட்ட நினைவு ரயில் என பெயர் சுட்டவும் ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் தமிழகத்து மீனவர்கள் தொடர்ந்து துன்புறுத்தப்படுகிறார்கள் தொடர்ந்து கை செய்யப்படுகிறார்கள் அவருடைய உயிருக்கும் உடமைக்கும் தொழிலுக்கும் ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பாட்டங்களை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது தற்பொழுதும் கூட இலங்கை சிறைச்சாலையில் மீனவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் தூத்துக்குடியைச் சேர்ந்த மீனவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் அவதாரம் விதிக்கப்பட்டிருக்கிறது இதுவரையில் அவதாரம் விதித்தது கிடையாது பொழுது புதிதாக அவதாரம் விதிக்கிறார்கள் அவதாரத்தை செலுத்தவில்லை என்று சொன்னால் ஆறு மாத கடுங்காவல் தண்டனை என்று குறிப்பிடுகிறார்கள் ஆகவே இத்தகைய நிலைமை என்பது தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருப்பது மிகுந்த கவலைக்கும் கண்டனத்திற்கும் உரியது ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்து இலங்கை நாடு நட்பு நாடு என்கிற முறையில் இந்தியா இலங்கைக்கு வேண்டிய பொருளாதார உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கை அரசாங்கத்தை எச்சரிக்கை செய்ய வேண்டும் இப்படி மீனவர்கள் பாதிக்கப்படுவதை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்த பொழுது கட்சி தீவு குறித்து நிரம்ப பேசினார் காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இலங்கைக்கு தாரை வாத்து கொடுத்து விட்டதாக குற்றம் சாட்டினார் இப்பொழுது அவர் ஏற்கனவே பத்தாண்டு காலம் இருந்திருக்கிறார் மீண்டும் பிரதமராக இருக்கிறார் உண்மையிலேயே கட்சி தீவு குறித்து அவருக்கு அக்கறை இருக்குமையானால் கட்சி தீவை திரும்ப மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம் இந்த ஆண்டு டெல்டா மாவட்டங்களில் புதுவை சாகுபடி என்பது இல்லாமல் போய்விட்டது மேட்டூர் அணையில் போதுமான அளவுக்கு தண்ணீர் இல்லாத காரணத்தினால் வழக்கமாக திறக்க வேண்டிய ஜூன் பனிரெண்டாம் தேதி அணை திறக்கப்படவில்லை அதற்கு பிறகு இயற்கை ஒத்துழைத்து தண்ணீர் வந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்டிருக்கிறது டெல்டா மாவட்டம் முழுவதும் இந்த ஆண்டு நடப்பு சாகுபடி ஆண்டில் குறுவை சாகுபடி என்பது இல்லாமல் போய் உருவோக சாகுபடி மட்டும் சம்பா சாகுபடி மட்டும்தான் நடைபெற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது இத்தகைய சூழலில் நெல் கிடைப்பது அரிதாக இருக்கிறது என்று விவசாயிகள் பரவலாக குறிப்பிடுகிறார்கள் குறிப்பாக சிஆர் போன்ற விதைகள் கிடைப்பது இல்லை விவசாயிகள் கடும் நெருக்கடிக்கு ஆளாக் கொண்டிருக்கிறார்கள் தனியார் கடைகளில் மிக அதிக விலைக்கு ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்கி அதிக விலைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் அரசு உடனடியாக அரசும் வேளாண்மை துறையும் உடனடியாக தலையிட்டு கூட்டுறவு அமைப்புகளின் மூலமாக அனைத்து விவசாயிகளுக்கும் தேவையான அளவிற்கு உரங்கள் கிடைப்பதற்குரிய அது விதை நெல் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் விவசாயிகள் கோருகிற விதை நெல் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் அதே போல் உரம் பூச்சி மருந்து இவர்கள் தட்டுப்பாடு இங்கே கிடைப்பதற்கும் கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக சாகுபடிக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் சாகுபடியை தீவிரமாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் அவர்களுடைய கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக கடன் கிடைப்பதற்கும் வங்கிகளின் மூலமாகவும் கூட்டுறவு அமைப்புகளின் மூலமாகவும் கடன் கிடைப்பதற்கு வேளாண்மை கடன் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்